Welcome to H&K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு நிலத்தை surveyor வந்து சர்வே பண்ணி கொடுக்க டிலே பண்றாரா, லஞ்சம் கேட்கிறாரா, அதுக்கு நான் என்ன உரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்ற சந்தேகத்துக்கான பதில் தான் இந்த காணொலி. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய லீகல் கண்டென்ட் பாக்குறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு ஒரு நிலம் இருக்குன்ற போது அந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகள்ல நம்ம நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடுக்கிறோம் அப்படின்ற போது இந்த கவர்மெண்ட் surveyor கொடுக்கக்கூடிய சர்வே ரிப்போர்ட் அப்படின்றது மிக முக்கிய ஆவணமா இருக்கு. தவிர்க்க முடியாத ஒரு ஆவணங்கள்ல ஒன்னா இந்த சர்வேயர் ரிப்போர்ட் பார்க்கப்படுது. அப்போ எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இனிஷியல் ஸ்டெப்பா, இனிஷியல் ஸ்டேஜ்ல நம்ம சர்வே பண்ணி தான் அதுல என்ன பிரச்சனை இருக்கு, ஃபேக் டாக்குமெண்ட் யூஸ் பண்ணிருக்காங்களா, இப்போ இருக்கா, ரெக்கார்ட்ஸ்ல எவ்வளோ இருக்கு, ரெஜிஸ்டர் டீட்ல எவ்வளோ இருக்கு, நிலம் என்ன ஆயிருக்கு அப்படின்ற ஒரு கண்டிஷனே வந்துட்டு நம்ம சர்வே பண்றது மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த ப்ரொசீடிங்ஸ்ல வந்துட்டு ஃபோர்ஜரி நடக்குது, லஞ்சம் கேட்கறாங்க, டிலே ஆகுது அப்படிங்கும் போது எவ்வளோ பாதிப்பு ஏற்படும். அப்ப அதுக்கு என்ன தீர்வு இருக்குன்றது தான் இந்த காணொலியில. இப்போ வந்து மதுரை உயர் நீதிமன்றத்துல, அதாவது ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படின்ற ஒரு டைரக்ஷன்ஸ் வாங்குறதுக்காக தன்னோட ப்ராப்பர்ட்டியை சர்வே பண்ணி தர சொல்லி ரிட் ஆஃப் மேண்டமஸ் ஹைகோர்ட்ல மெட்ராஸ் பெஞ்ச்ல போடப்பட்ட கேஸ்ல கொடுத்த ஆர்டர்ஸ் தான், அந்த கைட்லைன்ஸ் தான் சர்வேயருக்கான கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டர்ஸ்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி பார்த்துடலாம். இப்போ மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்புகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ காப்பி ஆஃப் அப்ளிகேஷனுக்குன்னு நீங்க ஒரு பே பண்ணுவீங்க. இப்போ வந்துட்டு நம்ம சர்வே பண்ணணும் அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைன் போர்ட்டல்ஸ்ல, ஆன்லைன் ப்ரொசீடிங்ஸ்லயும் இப்போ வந்துருச்சு. நீங்க பே பண்ற போது நீங்க சர்வேயருக்கு வேணும்னு கேட்ட வித்தின் 30 டேஸ்க்குள்ள உங்களுக்கு வந்துட்டு அதுக்கான ப்ரொசீடிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு சொல்றாங்க. இப்படி இந்த 30 டேஸ்க்குள்ள உங்களுக்கு வந்துட்டு நடக்காத பட்சத்துல நீங்க என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம்னா, கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ப்ராப்பரான அவரோட டியூட்டி அவர் செய்யல அப்படின்னா நீங்க பே பண்ண அமௌண்ட் அவருடைய பர்சனல் சேலரியில இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பே பண்ணிடணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவங்க ஒர்க்கை டிஸ்மிஸ் பண்ண முடியும், சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுக்க முடியும்ன்ற வரைக்கும் இந்த ஆர்டர்ஸ்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட் ப்ராப்பர் ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ரெஜிஸ்டர்ல சர்வே யாரு சர்வே பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க, அவங்களுடைய பேர் என்ன, எந்த ஏரியால அந்த சர்வே நடக்குது, எந்த தேதியில அந்த சர்வே நடக்குது, கம்ப்ளீஷன் ஆஃப் சர்வே, அந்த ப்ரொசீடிங்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சா, சப்போஸ் அந்த சர்வே நடக்கல, கம்ப்ளீட் ஆகல அப்படின்னா எதனால, என்ன காரணத்தினால அந்த சர்வே ப்ரொசீடிங்ஸ் டிலேல இருக்குன்ற ப்ராப்பர் ரீசன் ஆனா எல்லாமே ரெஜிஸ்டர்ல ப்ராப்பர் ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்றாங்க. If suppose நம்ம ஆர்டிஐ ஃபைல் பண்ணி, அதாவது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே, தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு கீழே நம்ம ஒரு ஆர்டிஐ ஃபைல் பண்ணி நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா அதுக்கான ப்ராப்பர் ஆன்சர்ஸை ஆர்டிஐக்கு கீழே இந்த ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஆர்டர்ஸ்ல மதுரை பெஞ்ச் கொடுத்த ஆர்டர்ஸ்ல ட்ரோன் டெக்னாலஜிஸையும் யூஸ் பண்ணி சர்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் பட்சத்துல அந்த அக்யூரேட் மெஷர்ஸை வந்து பண்றதுக்கான ட்ரோன் டெக்னாலஜிஸும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு நிலத்துல நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடுத்து நிலுவையில இருக்கும் நிலத்தை வந்துட்டு ஒரு நபர் சர்வே பண்ணி கொடுக்க சொல்லி உங்கள்கிட்ட கேக்குறாங்க, ரீசர்வே பண்ண சொல்லி கேக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு நீதிமன்றங்கள்ல நிலுவையில இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்தினால அந்த நிலத்தை சர்வே பண்ணி தர முடியாது அப்படின்னு surveyor சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஏதாவது அந்த நிலத்துல வந்துட்டு ஒரு இன்ட்ரிம் ஆர்டர்ஸ் இருக்கு, இன்ட்ரிம் ஸ்டே இன்ஜெக்ஷன், அதாவது இடைக்கால தடை விதித்திருக்காங்க, இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி ஆர்டர்ஸ் இருந்தாலும் என்ன பண்ணணும்னா அப்ரோப்ரியேட் சிவில் கோர்ட்ல அந்த நிலம் சார்ந்த வழக்கு எந்த உரிய நீதிமன்றங்கள்ல எங்க வழக்கு நடக்குதோ அந்த நீதிமன்றத்தின் கிட்ட வந்து நம்ம அனுமதி பெற்று அந்த நிலத்தை வந்துட்டு சர்வே ஆர் ரீசர்வே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ பப்ளிக் டாக்குமெண்ட்ஸ் யாராவது வேணும்னு சொல்லி இப்போ வந்து ஆர்டிஐ ஃபைல் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல, ஆர்டிஐனா என்னன்னு சொன்னேன் இல்லையா, தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு கீழே வந்துட்டு இந்த நிலம் சார்ந்த ஆவணங்களை பப்ளிக் டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லி யாராவது ஃபைல் பண்ணாங்கன்னா வந்துட்டு செக்ஷன் 8ல வந்துட்டு அந்த ஆர்டிஐ ஆக்ட் செக்ஷன் 8ல சொல்லியிருப்பாங்க சில விஷயங்களை இந்தந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆர்டிஐ கீழே ஃபைல் பண்ணி கேட்க முடியாதுன்னு. அப்படி அந்த செக்ஷனை யூஸ் பண்ணி டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பப்ளிக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆர்டிஐ கீழே கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது எந்த நபர் அந்த கேட்டவருடைய பெயர் என்ன, அவர் என்ன டெசிக்னேஷன்ல இருக்காரு, என்ன எம்ப்ளாய்மெண்ட் இருக்காரு, அவருடைய ஆதார் கார்டு டீடைல்ஸ், ID card details எல்லாம் வந்துட்டு ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்டையர் சார்ஜஸ் இப்போ வந்துட்டு இந்த டிலே ப்ராசஸ் ஆயிருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம இந்த சர்வே பண்றதுக்கான என்டையர் சார்ஜஸை வந்து அந்த அப்ரோப்ரியேட் பர்சன் யார் வந்து சர்வே பண்ணணும்னு சொல்லி கேட்டோமோ அவங்க தான் பே பண்ணணும். ஆனா இந்த ப்ரொசீடிங்ஸ் டிலே ஆகுது அத்தாரிட்டிஸ்னால, surveyor அத்தாரிட்டிஸ்னால இந்த ப்ரொசீடிங்ஸ் டிலே ஆகுது அப்படின்ற பட்சத்துல அந்த காஸ்ட்டை அவங்களுடைய பர்சனல் சேலரி, பர்சனல் ஃபண்டிங்ல இருந்து அவங்களே செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த சர்வே ப்ரொசீடிங்ஸ் நடக்கும்போது இந்த சர்வே பண்ணப்படுற ப்ரொசீடிங்ஸை ஃபுல்லா வீடியோகிராஃப் அண்ட் போட்டோகிராஃப்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த டைரக்ஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த surveyor, இந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் அவங்களுடைய டியூட்டியை ஒழுங்கா பண்றதுக்காக அவங்க பிரைப், லஞ்சம் கேட்குறாங்க அப்படின்ற பட்சத்துல இந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப ஆக்டிவா செயல்படணும், அதை எல்லாத்தையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நீங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணும் பட்சத்துல அவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை பெஞ்சானது தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. ஸோ இப்போ நீங்க சர்வே ப்ரொசீடிங்ஸ்ல இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க போது அதுக்கான உரிய நடவடிக்கைகளை உங்களால எடுக்க முடியுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இது.